இஸ்ரவேலர்கள் நாற்பது நீண்ட ஆண்டுகள் வனாந்தரத்தில் அலைந்தனர். பிள்ளைகள் பெரியவர்களாக வளர்ந்தனர். பெற்றோர்கள் முதுமையடைந்து பலர் மரித்துவிட்டனர். ஆனால் இந்த எல்லா காலங்களிலும் தேவன் தன் ஜனங்களை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. பகலில் மேகமும் இரவில் நெருப்பும் அவர்களை ஆண்டுக்காண்டு படிப்படியாக வழிநடத்தியது. இறுதியாக இஸ்ரவேல் மக்கள் மோவாபின் சமவெளிகளில் எரிகோவுக்கு எதிரே யோர்தான் நதியின் கரையில் முகாமிட்டனர். நீருக்கு அப்பால் தேவன் வாக்களித்த தேசம் இருந்தது. பாலும் தேனும் பாயும் தேசம். வாக்களிக்கப்பட்ட தேசம் மிக அருகில் இருந்தது. கிட்டத்தட்ட அவர்கள் தொடக்கூடிய தூரத்தில் மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் பச்சை நிலங்களையும் அவர்கள் பார்த்தனர். அவர்களின் இதயங்களில் ஆனந்தம் எழுந்தது. ஆனால் தேவனின் விசுவாசமான ஊழியக்காரன் மோசேயுக்கு இது இனிமையும் கசப்பும் கலந்த தருணமாக இருந்தது. பல ஆண்டுகள் அவர் ஜனங்களை ஆபத்துகளிலும் கஷ்டங்களிலும் வழி நடத்தினார். அவர் சினாய் மலையை ஏறி தேவனின் கட்டளைகளைப் பெற்றார். மக்கள் பாவம் செய்தபோது அவர்களுக்காக ஜெபித்தார், தைரியமாக வழிநடத்தினார். ஆனால் இப்போது தேவன் அவரிடம் இனியதுமான ஆனாலும் கனமான வார்த்தையை பேசினார். ஒரு அமைதியான நாளில் கர்த்தர் மோசேயிடம் சொன்னார், இந்த மலையை ஏறி நான் இஸ்ரவேலருக்கு கொடுக்கிற தேசத்தை நோக்கிப்பார். நீ உன் கண்களால் அதை காண்பாய், ஆனால் அதைத் தாண்டிச் செல்ல மாட்டாய். மோசே தன் தலையைத் தாழ்த்தினார். அவரது இதயம் கனமாக இருந்தது. அவர் தன் மக்களுடன் வாக்களிக்கப்பட்ட தேசத்தில் நுழைந்து அவர்கள் வீடுகள் கட்டி திராட்சைத் தோட்டங்கள் நட்டு அமைதியாக வாழ்வதை காண விரும்பினார். ஆனால் மெரீபாவின் நீரில் அவர் கட்டளை இழந்ததால் அவர் ஜனங்களை அந்த தேசத்தில் கொண்டு செல்ல மாட்டார் என்று தேவன் சொல்லியிருந்தார். ஆனாலும் தேவனின் குரல் அன்பினால் நிரம்பியிருந்தது. மோசே, பயப்படாதே, என் திட்டம் தொடரும். நீ என் ஊழியக்காரனாய் இருந்தாய், உன்னால் நான் மகிழ்கிறேன். ஆனால் யோசுவா நூனின் மகன் ஜனங்களை யோர்தானைக் கடந்து நடத்துவான். மோசே தன் கண்களை வானத்தை நோக்கி உயர்த்தினார். துக்கம் இருந்தாலும் மனதில் சமாதானமும் இருந்தது. தேவனின் திட்டம் தன் வாழ்க்கையை விட பெரிது. மோசே கர்த்தர் கட்டளையிட்டபடி மலையை ஏறினார். கைக்கோலை சார்ந்து படிப்படியாக மேலே ஏறினார். நதி மற்றும் வயல்வெளிகளின் மணத்தை காற்று அவரை தொட்டது. மேல் சென்றபோது அவர் அகன்ற தேசத்தை நோக்கிப் பார்த்தார். சூரிய ஒளியில் பிரகாசித்த யோர்தான் நதியையும் தூரத்தில் எழுந்த கனானின் மலைகளையும் மரங்களாலும் பச்சை பள்ளத்தாக்குகளாலும் நிறைந்த நிலத்தையும் பார்த்தார். தேவன் தம் ஜனங்களுக்கு ஆயத்தப்படுத்திய வீட்டை பார்த்தார். மோசேயின் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அவர் மெல்ல சொன்னார், கர்த்தாவே, நீ விசுவாசமுள்ளவர், எங்களை இத்தூரம் கொண்டு வந்தாய். நான் நுழைய முடியாவிட்டாலும் உம் ஜனங்கள் நுழைவார்கள் என்று சந்தோஷப்படுகிறேன். அப்பொழுது கர்த்தர் மோசேயிடம் பேசினார்.
நூனின் மகன் யோசுவாவை எடு, அவர் ஆவியினால் நிரம்பியவன். அவன் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்து ஜனங்களின் முன்னே அவனை நியமி. உன்னுக்குப் பின் நான் அவனை தேர்ந்தெடுத்ததை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். மோசே மக்கள் அனைவரையும் கூப்பிட்டார். முகாம் அமைதியானது. ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் அனைவரும் அவர் மீது பார்வை செலுத்தினர். மோசேயின் சத்தம் கேட்டது. இன்று நான் யோசுவாவை உங்களின் தலைவராக நியமிக்கிறேன். கர்த்தர் வாக்களித்த தேசத்துக்குள் அவர் உங்களை நடத்துவார். நீங்கள் தைரியமாயும் பலமாயும் இருங்கள். கர்த்தர் உங்களுடன் செல்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலகவோ கைவிடவோ மாட்டார். பின்னர் மோசே யோசுவாவின் தலையில் கைகளை வைத்தார். அன்பும் வலிமையும் நிரம்பிய பார்வையுடன் அவர் யோசுவாவின் கண்களில் பார்த்தார். என் மகனே யோசுவா, மோசே மெதுவாக சொன்னார், நீ தைரியமாயும் பலமாயும் இரு. கர்த்தர் உமது பிதாக்களுக்குச் சத்தியமாக அளித்த தேசத்துக்குள் நீர் இம்மக்களை நடத்துவீர். பயப்படாதே, மனச்சோர்வடையாதே. உமது தேவனாகிய கர்த்தர் நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மோடு இருப்பார். மக்கள் கேட்டனர், தலைகளை ஆட்டினர். நம்பிக்கை அவர்களின் இதயங்களை நிரப்பியது. மோசே அவர்களுடன் செல்லமாட்டார் என்றாலும் தேவனின் சந்நிதி இருக்கும், யோசுவா அவர்களை வழிநடத்துவான் என்று அவர்கள் அறிந்தனர். அடுத்த நாட்களில் மோசே இஸ்ரவேலின் கோத்திரங்களை ஒன்று ஒன்றாக கூப்பிட்டு ஆசீர்வதித்தார். தேவனின் விசுவாசத்தையும் கட்டளைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதையும் நினைவூட்டினார். அவர் சொன்னார், எகிப்திலிருந்து உங்களை இரட்சித்த கர்த்தரை நினைவில் கொள்ளுங்கள். உங்களின் கண்களால் கண்ட அற்புதங்களை நினைவில் கொள்ளுங்கள். அவருடைய சட்டங்களை உங்களின் பிள்ளைகளுக்கு கற்பிக்குங்கள், அவர்கள் அவருடைய வழிகளில் நடக்கும்படி. உமது இதயமெல்லாம், ஆத்துமாவெல்லாம், பலமெல்லாம் கர்த்தரை அன்புகூருங்கள். மக்கள் அழுதனர், ஏனெனில் அவர்கள் மோசேயை ஆழமாக நேசித்தனர். அவர் அவர்களின் மேய்ப்பனும் இடைத்தரகரும் தலைவருமாக இருந்தார். ஆனால் மோசே நினைவூட்டினார், உங்களை நான் வழிநடத்தியதில்லை, கர்த்தர்தான். அவர்தான் உங்கள் உண்மையான ராஜா. அவரை பின்பற்றுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். இறுதியாக மோசே தனது நீண்ட பயணத்திலிருந்து ஓய்வெடுக்க நேர்ந்தது. அவர் இன்னொரு முறை நெபோ மலையின் உச்சிக்குச் சென்றார். அங்கே தேவன் அவருக்கு வாக்களித்த தேசத்தின் எல்லா மூலைகளையும் காட்டினார். பள்ளத்தாக்குகள், நதிகள், பச்சை நிலங்கள், தூரமலைகள். அங்கேயே மலையில் மோசே தனது கடைசி சுவாசத்தை விட்டார். தேவன் தாமே தமது ஊழியக்காரனை மறைந்த இடத்தில் அடக்கம் செய்தார். இஸ்ரவேல் மக்கள் அவருக்காக இரங்கினர். ஆனால் அவர்களின் துக்கத்திலும் அவர்கள் உண்மையை அறிந்திருந்தனர். தேவனின் வேலை தொடரும். அவர் வாக்குத்தத்தம் ஒருபோதும் தோற்காது. யோசுவா இப்போது அவர்களின் தலைவராக நின்றார். கர்த்தர் அவரோடு இருந்தார். தேவனின் வேலை புதிய தலைவர்களுடன் தொடர்கிறது.
மோசேயின் பணி முடிந்தது, ஆனால் யோசுவா பயணத்தைத் தொடரத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தைரியமாயும் பலமாயும் இருங்கள். யோசுவாவுக்குச் சொன்ன போல நாமும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளலாம், ஏனெனில் தேவன் நம்மோடு இருக்கிறார். கீழ்ப்படிதல் முக்கியம். மோசேயின் கதை தலைவர்களும் மக்களும் தேவனின் கட்டளைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. தேவன் தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார். வாக்களிக்கப்பட்ட தேசம் இருந்தது. தேவன் சொன்னபடியே அவரின் வார்த்தை ஒருபோதும் தோற்காது. பிள்ளைகளே, பல ஆண்டுகள் மோசே விசுவாசமாக மக்களை வழிநடத்தியார். ஆனால் யோசுவா அதைத் தொடர வேண்டிய நேரம் வந்தது. தேவனின் வேலை நின்றுவிடவில்லை. அவர் வாக்குறுதிகள் உண்மையாகவே இருந்தது. இன்றிரவு நினைவில் கொள்ளுங்கள், மனிதர்கள் மாறினாலும் தலைவர்கள் வந்தும் போனாலும் தேவனின் அன்பும் திட்டமும் ஒருபோதும் முடிவதில்லை. அவர் எப்போதும் உங்களோடு இருப்பார், உங்களை முன்னே நடத்துவார். இப்போது கண்களை மூடி அவருடைய சமாதானத்தில் ஓய்வெடுங்கள். மோசேயையும் யோசுவாவையும் வழிநடத்திய அதே தேவன் இன்று இரவு உங்களை கவனித்துக் கொள்கிறார். இனிய இரவு சிறியவனே.